ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் சப்பாத்தி ரொட்டிக்கு சூப்பராக இருக்குங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கத்திரிக்காவோட மேல் பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து ஆறாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே ஏதாச்சும் பூச்சி இருந்தாலும் நமக்கு க்ளீனாக தெரியும். இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால நமக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கத்திரிக்காவை எப்போவுமே கட் பண்ணதும் தண்ணியில் போட்டுருங்க. அப்போ தான் கருப்பாகாமல் க்ளீனாக ஒயிட்டாகவே இருக்கும். இல்லைன்னா சீக்கிரம் கருப்பாயிடும். பாதி மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். வெங்காயம் பாதி தாளிப்புக்கு சேர்த்திக்கலாம், பாதி இப்போது ஸ்டஃப் பண்ணுறதுக்கு சேர்த்திடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க மசாலா, நம்ம வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்த்த மாட்டோம். எண்ணெய் சேர்த்தலைன்னா இந்த மாதிரி க்ளீனாக மிக்ஸ் ஆகாது. அதனால தான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்திரிக்காய் உள்ளே சேர்த்திடலாம். இந்த மாதிரி உள்ளே சேர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு நாம் கிளறி விடும்போது எல்லா மசாலாவும் வெளியே வராமல் கொஞ்சம் கத்திரிக்காய் உள்ளவும் இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கத்திரிக்காய்க்குள்ளேயும் இதே மாதிரியே ஸ்டஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்திடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திடலாம். சீரகம் வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு காஞ்ச மிளகாய், பாதி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளியை சேர்த்து நல்லா வேக விடலாம். தக்காளி நல்லா வெந்ததும் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக விடலாம். உப்பு பார்த்து போடுங்க, ஏன்னா நம்ம ஆல்ரெடி மசாலாவுக்கு கொஞ்சம் போட்டிருக்கோம். அதே மாதிரி தண்ணியவும் பார்த்து போடுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் சாப்பிட நல்லா இருக்காது. நாம் தேங்காய் இதெல்லாம் அரைச்சி போடாதனால கத்திரிக்காய் வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ மட்டும் சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும்.
நல்லா கத்திரிக்காய் வெந்ததும் கடைசியாக கொத்தமல்லி தூவிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ரொட்டிக்கு இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம காம்பினேஷனுங்க. இது செய்ய மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். சப்பாத்திக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டான ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிஸ் டெய்லி பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபிஸோடு சந்திக்கலாம். டாடா.